நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களை, போட்டு வைத்த திட்டமும் எதிர்பார்த்த கனவுகள் ஒவ்வொன்றாக பழிக்கப் போகிறது இந்த எட்டு மாதங்களில். இதுவரை ஞானக்காரகன் மோட்சக்காரகனாக இருந்த ஒரு ketu பகவான் இனி உங்களுக்கு இந்திரனாக குபேரனாக உருமாறப் போகிறார். காரணம் கேதுவனுடைய நட்சத்திர பயிற்சி. அடுத்த எட்டு மாதங்களில் கேதுவனுடைய நிகழ்வின் மூலமாக பயிற்சியின் மூலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலனை தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் rahu kethu peyarchi பலன்கள், guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி ரிஷபராசி, ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த ragu கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை என்றாலும் சில ஜோதிடர்கள் உச்ச வீடு நீச வீடுன்னு சொல்றாங்க. அந்தபடி பார்க்கும்போது ரிஷபராசி கேதுவனுடைய நீச வீடு. அப்போ உங்களுடைய ராசியில கேதுவன் அடங்குவார். அப்படி அடங்கக்கூடிய ketu உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரு நல்ல விதமான ஒரு யோகத்தை கொடுப்பார். எந்தெந்த விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எடுத்தாரோ அந்தந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய நல்லது செய்ய போறார். அப்படி இந்த ketu பகவான் எங்க இருக்கிறார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சிம்ம ராசியில உத்தர நட்சத்திரத்துல பயணித்து கொண்டிருக்கிறார். ஜூலை மாதத்திற்கு பிறகு அப்படியே பூர நட்சத்திரத்துக்கு அடியெடுத்து வைப்பார். பூர நட்சத்திரம் அப்படின்றது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரம். சோ இதுவரை ஞானக்காரகன் மோட்சக்காரகன் அவருடைய காரகத்துவம். ஆனா இப்ப பூர நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால களத்திரக்காரகன் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால காதல், கல்யாணம் மற்றும் சொந்த வீடு, சொத்து பத்து மற்றும் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடை பிரச்சனையில் நீக்கப் போகிறார் உங்களுக்கு. அதுல ஒவ்வொன்றா நம்ம பார்க்கறதுல மிக முக்கியமா ஒரு நாலு விஷயம் உங்களுக்கு நடக்க போறது ஒரு அதிசயம்னு சொல்லலாம். சோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களுக்கு பிறகு, ஏன்னா இந்த சுக்கிரவனுடைய மற்ற நட்சத்திரங்கள் பூராடம், இந்த பூராட நட்சத்திரத்தை அடுத்து பயணிக்க, பூர நட்சத்திரத்திலிருந்து அடுத்து பூர நட்சத்திரத்துக்கு அவர் வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆகும் அந்த கேதுவான் வர்றதுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆறு வருடங்களுக்கு பிறகு நடக்க போகும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அதிசயம் சொல்லிக்கலாம். ஏன்னா அதிர்ஷ்டத்தை விட அதிசயம்னு சொல்லக்கூடியதுதான் கரெக்டான முறையில பொருந்தும். அப்படி ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போகுது இந்த ketu பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் துணை, காதல் வாழ்க்கையில் சந்தோஷம், விரும்பிய நபரை கரம் பிடிக்கிறது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது போன்ற நிகழ்வு அதிசயமாக நடக்கும். வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க, இனிமே இந்த காதல் ஒன்று சேராது, இனிமே கணவன் மனைவி ஒன்று சேர முடியாது, இனிமே இந்த திருமண வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க முடிச்சு வச்ச அந்த ஒரு விஷயம் இனி முடியா கதையாக தொடரப்போகுதுங்க. ஸோ சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டேங்க இப்படி ஒரு துணை உங்களுக்கு அமையும், துணையோட குணம் இப்படி மாறும்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது உறுதி. ஸோ உங்களை எதிர்பார்த்து உங்களை தேடி ஒரு துணை உங்களுடைய விருப்பப்படி வந்து சேரப்போகுது. ஸோ துணை இல்லாமல், தோடுகளுக்கு ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக தவித்த உங்களுக்கு நல்ல ஒரு துணை அமையப்போவது உறுதி இந்த கேதுனுடைய நட்சத்திர peyarchi. ரெண்டாவது, என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் பணத்தை சேர்த்தாலும் அது ஒரு பக்கம் விரயமாகிட்டே இருக்கும். அப்படி அந்த பணமானதை விரயமாகாம நம்ம பாதுகாக்கிறதுக்காகத்தான் சொத்தா நம்ம சேர்த்து வைப்போம். சொத்தினுடைய மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். ஆனா இருந்தாலும் அப்படி வாங்கக்கூடிய சொத்துல கூட ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துடும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், அடமானத்துல போக வேண்டியது இருக்கும், இல்ல சொத்தை வாங்கும்போதே கடன்ல வாங்கிடுவோம். அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை கடன், அந்த கடன் அப்படின்றது முடியக்கூடிய தருணம். கடனால் மூழ்கிய வீட்டை கூட நீங்க திரும்ப மீட்டெடுக்க முடியும். சொத்தின் ரீதியாக இருந்த கடன் பிரச்சனை சரியாகும். ஓகேங்களா? கண்டிப்பா அந்த சொத்துக்கும் கடனுக்கும் இந்த பிரச்சனை சரியாக போகுது. ஸோ சொத்துக்கள் ரீதியான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாத ஒரு நிலத்தை, தேவையில்லாத ஒரு சொத்தை ரொம்ப நாளா எனக்கு இருக்குங்க, பயன்படாம இருக்கு, இல்லை சொத்தை நான் விற்கவே முடியல, பல வில்லங்கங்கள் வருது, அதை வித்தா என்னுடைய கடன் பிரச்சனையில நான் தப்பிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சொத்தாலேயே ஒரு லாபங்கள் கிடைக்கும். சொத்தால இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில் எப்படியாக இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியா போறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். மூன்றாவது விஷயம் படிப்பு, கல்வி கடன் சொல்லலாம். ஸோ படிப்புக்காக வாங்கிய கடன், கார் வண்டி வாகனத்திற்காக வாங்கிய கடன், அந்த படிப்புக்காக வாங்கிய கடன் படிப்பு முடிஞ்சு நீங்க வேறு வேலைக்கு போகக்கூடிய, உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அந்த கல்வி கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கும் மற்ற விஷயத்துக்கு மூலமாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? கார் வண்டி வாகன ரீதியாக இருந்த ஒரு கடன் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இதற்கடுத்து இந்த எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனைகள், குறிப்பாக தாய்வழி உறவுகள், தாய்வழி எதிரிகள், அல்லது அரசு வேலை பார்ப்பவங்களாக சில தொந்தரவுகள், அரசியல்வாதிகள் மூலமாக சில தொந்தரவுகள், மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகள். இப்படி உறவுகளை மையப்படுத்தி எதிரிகள் உருவாகி இருந்தால் அந்த எதிரிகள் சொத்துக்காக அல்லது வேற இன்னும் தொழில் ரீதியாக ஒரு எதிரிகள் உருவாகி இருந்தால் அந்த எதிரிகளால் எனக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கேதுனுடைய நட்சத்திர peyarchi மூலமாக அந்த எதிரிகளும் நண்பர்களாக உறவாடக்கூடிய ஒரு தருணமாக மாறிடும். ஆமாங்க, அவங்களே உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்ககிட்ட அவங்களே ஒரு உதவி ஹெல்ப் எதிர்பார்க்கக்கூடிய செலவு உண்டு. அதே போல உறவுகள் எதிரியாக இருந்தால் இனிமே பாசமாக பழகக்கூடிய ஒரு நிர்பந்தம் சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு உச்சத்தை நீங்கள் எட்டப் போகிறீர்கள் அர்த்தம். நீங்க வர அவங்களோட ஒரு உயர்ந்த அந்தஸ்துல ஸ்தானத்துல நீங்க அமர போறீங்கன்னு அர்த்தம். ஒன்னும் அதிகாரம் கிடைக்கும், இல்ல ஆஸ்தி கிடைக்கும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கேது நட்சத்திர பிரதேசத்தில் கிடைக்க போகிறது. ஒன்று அதிகாரம் அல்லது ஆஸ்தி, ஆஸ்தின்னு சொல்லக்கூடிய சொத்து கிடைக்க போவது உறுதி. அதுதான் மாற்று கருத்து. ஸோ இதற்கு அடுத்தபடியா நோய் பிரச்சனைகள், இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பல நாள் இருந்த அந்த நோய் பிரச்சனை சில நாட்களில் முடியும், கவலையே பட தேவையில்லை. ஸோ வயிறு, இடுப்பு மற்றும் கர்ப்பப்பை, குடல் வாழ்வு, சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் இவை அனைத்தும் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஸோ சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு இனிப்பு வகை விஷயத்தில் கொஞ்சம் தவிர்த்து குறைப்பது உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. மற்றபடி பயப்பட மற்ற ஆட்கள் பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இதில் மிக முக்கியமாக இந்த ரிஷபராசிக்காக கவனத்தோடு இருக்க வேண்டியது எந்த விஷயம் அப்படின்னா, வேலை பார்க்கக்கூடிய தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய தொடர்பு. பெண்கள் நம்பி சில வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கிறது. சரிங்களா? ஸோ ஆசைப்பட்டு சில விஷயத்தை செலவு பண்ணிடுறது, அழகுக்காக செலவு பண்றது, ஆடம்பரத்திற்காக செலவு பண்றது, கௌரவத்திற்காக செலவு பண்றது, மற்றும் தேவையில்லாத காதல் சமாச்சாரத்துக்காக செலவு பண்றது. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ மற்றபடி இந்த கேதுன நட்சத்திர பயிற்சி காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு யோகம் ஒரு விஷயத்தில் இருக்குதுன்னா அது வேலை. ஸோ வேலையில சம்பள உயர்வும், வேலை நிரந்தரமாக இருக்கும், எந்த விதமான தடையும் இருக்காது. ஸோ வேலையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி போவீங்க. ஆனால் கவனமாக இருக்க வேண்டியது பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பு. ஸோ அதில் மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா, அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா, வேலையில் இருந்த அனைத்து பிரச்சனையும் முடிவாகி வேலையில இதுவரை கிடைக்காத நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். வேலை இதுவரை கிடைக்காத சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆக மொத்தம் இந்த கேது நட்சத்திர பயிற்சி அது நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் பூர நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது நிச்சயம் அடுக்கடுக்கான நன்மைகள் இனிமேல் நடக்கும். காதல், கல்யாணம், Kulanthai bakiyam என அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். மேற்கொண்டு குரு பலன் இருக்கணும். அந்த குரு எங்க இருக்கிறார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரண்டாம் வீடான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்ப குரு பலனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கெடுக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு அதிசயத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற வகையில் அமைந்திருக்கிறார். ஸோ உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் போட்ட திட்டங்கள் பழிக்கப் போவது உறுதி. எதிர்பார்த்த ஆசைகள், கனவுகள் நிச்சயம் பழிக்கும், நடக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா அன்னதானம், உணவு தானம் நிச்சயம் செய்யுங்கள். அது வேற்று மதத்தவர்களுக்கு செய்வது, வேற்று இனத்தவர்களுக்கு செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு. அதே போல விநாயகர் சங்கடகர சதுர்த்தி கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க அந்த ரிஷபராசிக்காரங்க. சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருடைய வழிபாடுகளும், ஸோ சங்கட சதுர்த்தி அன்னைக்கு ஒரு பிரசாதம் செஞ்சுட்டு போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பிரசாதத்தை விநியோகம் பண்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் தவறாமல் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது இல்லை அப்படின்றது ரிஷபராசி பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.